இலங்கை தமிழர்களின் வாழ்வியலோடு இணைந்த கலைப்பயணத்தை வி.வி.வைரமுத்து அவர்களுக்கு பின்னர்தான் அடையாளப்படுத்த வேண்டியுள்ளது. இந்த பதிவும் ஈழத் தமிழர்களின் கலைத்துறையில் ஜாம்பவான் கலாநிதி வி.வி.வைரமுத்து அவர்களின் வரலாற்று பதிவே. இருண்ட யுகம், ஆங்கிலேயர் நம்மை ஆக்கிரமித்திருந்த காலம், பாக்கு நீரிணை அலைகள் வந்து முத்தமிடும் கடலோரம், இனம், மொழி, கலை, கலாச்சாரம், வாழ்வியல் தன் நிறைவு என்று தமிழர்களின் தனித்துவத்தை நெஞ்சை நிமிர்த்திச் சொல்லும் சொர்க்க பூமி யாழ்ப்பாணத்தின் காங்கேசன் துறை மண்.
எங்களுடைய பாடசாலையாகிய யாழ் தேவரையாளி இந்து கல்லூரியிலிருந்து கல்வி கற்ற காலத்திலே தான் தன்னுடைய முதலாவது மேடையினை அலங்கரித்தவர் என்பது மிகுந்த பெருமைக்குரிய விடயமாக இருக்கிறது.
சிவராத்திரி விழா நடைபெறுகின்ற பொழுது அந்த சிவராத்திரி விழாவிலே அப்பூதி அடிகள் என்ற நாடகத்திலே அவர் முதல் முதலாக நடித்திருக்கின்றார்.
பதினாறு வயசாக எனக்கு இருக்கிற பொழுது வயல்களில் சூழடிக்க கொண்டு செல்லுகிற படங்குகள் மூலமாக மறைத்து அடைக்கப்பட்ட ஒரு அரங்கிலே அவருடைய இந்த Harichandra Mayana Kandam நாடகம் மிக பிரமாண்டமாக மேடையேற்றப்பட்டது.
அவருடைய நாடகங்களில் நான் கூடுதலாக ஆயிரம் மேடைகளுக்கு மேல் ஏறி இருக்கிறேன்.
எனது தந்தையார் வந்து வைரமுத்து ஐயாவின் ஒரு பரம ரசிகர். எனக்கு அப்போது ஒன்பது பத்து வயது வரும். அந்த கோயிலில் வந்து ஐயா என்னையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். இருந்த அந்த நாடகம் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்த நாள். அந்த நாடகம் அந்த சின்ன வயதிலேயே அந்த நாடகத்தை பார்த்து நான் அழுதிருக்கிறேன்.
அவரோடு நான் சேர்ந்து நடித்தது எனக்கு பெரிய பெருமை.
அவரது நாடக முறைகள், அவரது பாடல் முறைகள் எல்லாம் காலத்தாலே அழியாதவை. இன்னும் நூறு வருடத்திற்கு பின்பும் பேசப்படக்கூடிய நடிப்பாற்றல், நாடக ஆற்றலை கொண்டவர்தான் Nadikamani V. V. Vairamuthu ஐயா.
ஒரு அதிகாலை பொழுதில் ஆச்சிக்குட்டி பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருந்தாள். வேலப்பா ஆச்சிக்குட்டியின் குடும்பம் ஒரு புதிய வரவுக்காக காத்திருந்த நேரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் மாதம் பதினோராம் திகதி வேலப்பா ஆச்சிக்குட்டி தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார் வைரமுத்து.
ஆச்சிக்குட்டியின் தாலாட்டு பாட்டை கேட்டுக்கொண்டே வளர்ந்த வைரமுத்து அவர்கள் பிற்காலத்தில் கலைத்துறைக்கே ஜாம்பவானாக திகழ்வார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. வைரமுத்து அவர்கள் காங்கேசன்துறை சைவ வித்தியாலயத்தில் தனது ஆரம்ப
ஆரம்ப வகுப்பிலிருந்து மூன்றாம் வகுப்பு வரை அங்கே கல்வி கற்றவர் நடேசரா கல்லூரியில். பின்னர் நான்காம் வகுப்பிலிருந்து
அவருடைய வைரமுத்து அவர்களின் தந்தையார் இந்த தனது மகனையும் ஒரு கல்வி உலகிலே பிரகாசிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கிலே இவரை படிப்பிக்க வேண்டும், நீங்கள் தான் பொருத்தமான ஆள் என்று என்னோட அப்பாவிடம் அவரை ஒப்படைத்தது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதி. அந்த வகையிலே இந்த தந்தையாருடன் அவர் அல்வாய் வந்து
அல்வாய் வடக்கு தகனையைச் சேர்ந்த வட அல்வை கந்தமுருகேசனார் என்று சொல்லப்படுகின்ற கானா முருகேசு வாத்தியார் அவர்களுடைய முயற்சியினாலே இங்கே அழைத்து வரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அவர் தகனையிலே குடிபுகின்றார். அதன் தொடர்ச்சியாக தன்னுடைய ஆரம்ப கல்வியை யாழ் தேவரியாழி இந்து கல்லூரியிலே மேற்கொண்ட காலத்திலே தான்
தனது பதினான்காவது வயதில் கோவலன் என்னும் இசை நாடகத்திற்கு முதல் முதலாக ஹார்மோனியம் வாசித்திருக்கின்றார்.
அழகியல் ரசனையும் கற்பித்தல் திறனும் கொண்டிருந்த முருகேசு ஆசிரியர் அவர்களுடைய நாடகங்களிலே தான் அவர் முதன்முறையாக இந்த பாடசாலை அரங்கிலே அப்பூதி அடிகளாக அவர் வேடமிட்டு நடித்திருக்கின்றார்.
அப்பூதி அடிகள் என்ற இசை நாடகத்தில் அப்பூதி அடிகளாக நடித்து மேடை நடிகனாக அடையாளப்படுத்தப்பட்டார். தேவரையாளி இந்து கல்லூரியில் உயர் கல்வியை கற்று தன்னை ஒரு ஆசிரியராக செதுக்கிக் கொண்டார். வைரமுத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை தமிழகம் சென்று மதுரையில் செல்லப்பா பிள்ளையிடம் கர்ண
அங்கே மதுரை செல்லப்பா பிள்ளையிடம் கர்நாடக சங்கீதம் கற்றவர். கர் நாடக நுணுக்கங்களை கல்யாண கிருஷ்ண பாகவதரிடம் கற்றுக்கொண்டவர். ஜலதரங்கம், புல்லாங்குழல் அந்த இசைக்கருவிகளையும் மதுரையில் கல்வி பயின்றவர். நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிற்பகுதியில் அவர் அல்வாய், என்னுடைய அம்மாவின் சொந்த ஊர் அல்வாய், அங்கே வந்து
மலையகத்திலே ஒரு தொண்டராசிரியர் அடிப்படையிலே அவருக்கு கல்வி கற்பிக்க ஒரு ஆசிரியர் பதவியும் கிடைத்திருந்தது. ஆயினும் அவர் அந்த கலைத்துறையில் ஈடுபட்ட காரணத்தினால் அடிக்கடி அங்கிருந்து விடுமுறை பெற்று வந்து இங்கே இந்த மயான காண்டம் போன்ற நாடகங்களில் நடிப்பதற்கு வருவதனால் ஆசிரியர் என்றொரு அந்தஸ்தை பெறக்கூடிய தகுதி இருந்தும் அதை இழந்திருந்தார் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது.
கலைப்பணி மீது கொண்ட பற்றாலும் தான் பணிபுரிந்து வந்த ஆசிரியர் தொழிலை துறந்து வசந்தகான சபா என்னும் நாடக மன்றத்தை ஆரம்பித்து சரித்திர புராண இதிகாச நாடகங்களை தத்துரூபமாக நடித்து மக்கள் மனங்களில் ஒரு கலைஞனாக இடம் பிடித்துக் கொண்டார்.
என்ன செய்யும் சதிதான் என்ன செய்யும் சதி என்றறிவாய் நீயே.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு அண்ணாவியார் சின்னையாவின் மகள் ரத்தினம் என்பவரை மணம் முடித்தார்.
தந்தையாரின் வளர்ப்பு தந்தை ஓய்வு பெற்ற அதிக அதிபர் கானா முருகேசு அவர்கள். அவர் என்னுடைய தாயாருக்கு ஒரு மாமனார் உறவு. அவர்தான் இந்த திருமணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தாறாம் தேதி மணம் முடித்து வைத்தவர். நம்முடைய நாங்கள் சகோதரர்கள் என்னுடன் ஆறு பேர்கள். வசந்தா, லலிதா, வனிதா, நான் ஜெயந்தா, தம்பி சாரங்கன், தங்கை மணிமகலா. தாயாரும் ஒரு அண்ணாவி சின்னையா என்பவனுடைய புதல்வி. அவாவும் எங்களை கல்வியுடனும் கலையையும் சேர்த்து வளர்த்தவர். என்னுடைய தந்தையாருடன் எங்களை நாடகத்தில் பங்கு பெற்ற செய்தவர். அவ ஒரு கலையில் நல்ல ஆர்வம் கண்டபடியால் தான் என்னுடைய தாயார் எங்களை என்னுடைய என்னுடைய தந்தையாருடன் நாடகங்களில் ஈடுபடுத்தி உதவி செய்தவர். அவருக்கும் அந்த கலை பற்றி இருந்தபடி.
என்ன சொன்னாய் பெண்ணே?
ஈழத்தின் இசை நாடக வரலாற்றில் கலைத்துறையில் வைரமுத்து அவர்களை தாண்டி எதனையும் யோசிக்க முடியாத அளவிற்கு கலையின் சகாப்தமாகவே வாழ்ந்திருக்கின்றார்.
உன் கணவன் கண்ணுக்கே அன்றி உன் தாலியை வேறு யாரும் காண முடியாதா? ஐயோ, என் மனைவியின் தாலியும் அப்படித்தானே? என் மனைவியின் தாலியும்.
நமது ஊரில் உள்ள நரசலா கல்லூரியில் வந்து நான் சிறு வயதில் இருக்கக்குள்ள எனக்கு அப்போ ஒரு சுமார் ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்போ அறுபத்தி சுமார் ஒரு அறுபத்தெட்டாம் ஆண்டு அளவில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து நான் Nadikamani ஐயாவோட இந்த வசந்தகான சபாவில் இணைந்து கொண்டேன். அவரோடு சேர்ந்து நாங்கள் பல இடங்களில் மேடு ஏறி இருக்கிறோம். சிறு வயதிலிருந்து Harichandra Mayana Kandam, நந்தனார், பூதத்தம்பி, மற்றது பள்ளி திருமணம், இப்படி பல பல நாடகங்களில் நான் அவர் இறக்கும் வரைக்கும் அவரோடு நான் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தேன். நான்
அவருடன் நான் சிறுவனாக இருந்த காலத்தில் அவரிடம் பல ஆலோசனைகளை பெற்றவன் என்ற வகையில் ஐம்பது காலத்திற்கு முன்னாகவே அவர் இசை நாடகத்துறையில் பெரும் ஜாம்பவானாக செயல்பட்டவர். நாடறிந்த உலகறிந்த கலைஞனாக வலம் வந்தவர். அவர் வெறும் இசை நாடகக் கலைஞன் மட்டும் அல்ல, அவர் ஒரு கூத்துக்கலையின் ஆலோசகர், வசன நாடகக்கலையின் ஆலோசகர், இசைக்கலையின் ஆலோசகர். அவருக்கு சகல, அதாவது கலைத்துறையின் பல்துறை வடிவங்களும் அவருக்கு மிக நன்றாகவே தெரியும். அவர் ஓர் சிறந்த ஓர் பல்கலைக்கழகம்.
வைரமுத்து அவர்களின் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது ஹரிச்சந்திரா மயான காண்டம் எனும் இசை நாடகம். இது இலங்கை முழுவதும் மூவாயிரத்துக்கும் அதிகமான தடவைகள் மேடையேற்றப்பட்டு மக்கள் மனங்களில் எல்லாம் இவர் ஹரிச்சந்திரனாகவே வாழ்ந்திருக்கிறார்.
சந்திரா என்ற அந்த அந்த முத்திரையை அந்த முத்திரையை பொறிக்கப்பட்டு அதற்காகவே பல சாதனைகளை நிலைநாட்டியவர் எங்களை வைரமுத்து அப்பா. கடைசி காலத்தில் வைரமுத்து அப்பாவின் இறுதி காலத்தில் வைரமுத்து அப்பாவுக்கு அவருடைய ஹரிச்சந்திர மயான கண்டம் நாடகத்திற்கு எனது தந்தையார் தான் ஹார்மோனியம்.
சாதாரண ஒரு எளிமையானவரான். அந்த புகழாத இழைக்கு எல்லாத்துக்கும் அவர் அவர் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கொள்றையில். ஆனால் அவர் நடிப்பண்டு வந்துட்டால் அதை பார்க்குறதுக்கு அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும். அதாவது நான் அவரோட கூட சின்ன வயதில் நடிக்கக்குள்ளே சில வகைகளில் நான் லோகிதாசனாக கூட நான் நடிச்சிருக்கிறேன். இப்போ அந்த கட்டத்தில் வந்து லோகிதாசனை வந்து மயானத்தில் அந்த தகனம் செய்கிற நேரத்தில் வந்து அவர் கடைசியில் இந்த பிள்ளை யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டது, இந்த எந்த பிள்ளைன்னு சொல்லி தெரிஞ்சதில் அவர் அந்த கடைசியில் சூரியன் மரபு இன்றோடு மறைந்து போச்சோ அழிஞ்சு அழிஞ்சு போச்சோன்ற ஒரு அந்த பாட்டொன்று பாடுவார். அந்த பாட்டு பாடைக்குள்ளே வந்து சபையில் ஆடியன்ஸ் கூட அழாதாக்கள் யாரும் இல்லை. அது மட்டும் இல்லை, நானே நடித்து கொண்டே நான் பார்த்தோன்னே எங்களுக்கே அழுக வரும். அந்த கட்டம் வந்து எத்தனை தடவை அவர் மேடையில் நடித்தாலும் அந்த கட்டத்தில் நாங்கள் கட்டாயம் கண்டுபிடிச்சி பார்ப்போம்னா அவ்வளவு எங்களுக்கு அந்த தா அந்த தாங்க முடியும். அவர் அப்படி அவர்கிட்ட நடிப்பு, ரியலான நடிப்பு, அது எங்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே மறக்க இயலாது. இன்றைக்கும் அந்த ஹரிச்சந்திரன் இன்றைக்கும் ஒரு வெற்றிடமாக தான் இருக்குது. எத்தனையோ நாடகங்கள் நாடகங்கள் வந்தாலும் அந்த இடத்தை யாராலும் நிரப்பவே முடியாது.
ஈழத்தின் இசை நாடக வரலாற்றில் கலைத்துறையில் வைரமுத்து அவர்களை தாண்டி எதனையும் யோசிக்க முடியாத அளவுக்கு கலையின் சகாப்தமாகவே வாழ்ந்திருக்கிறார்.
சந்திர மயானகாண்டம் என்கிற நாடகத்தினூடாக தன்னுடைய குரலாலேயே பாடி நடிப்பு, தன்னுடைய உடல் நடிப்பினூடாகவும் எல்லோரையும் கவர்ந்து கையுக்குள் வைத்திருந்த மிகப்பெரிய ஒரு மாமேதையாகவே நடிப்புலக மேதை வி.வி.வைரமுத்து ஐயா அவர்கள் இருந்தார். வயல்களில் சூழடிக்க கொண்டு செல்லுகிற படங்குகள் மூலமாக மறைத்து அடைக்கப்பட்ட ஒரு அரங்கிலே அவருடைய இந்த ஹரிச்சந்திர மயானகாண்டன் நாடகம் மிக பிரமாண்டமாக மேடையேற்றப்பட்டது. அவ்வாறு நான் அதை நேரடியாக பார்த்தவன், அவருடைய நடிப்பை நேராக பார்த்தவன், அவருடைய அந்த கலையுலகத்தை பார்த்தவன் என்ற வகையில் அவரை நான் பெருமையோடு பார்க்கிறேன். இலங்கையினுடைய வானொலி, இலங்கையினுடைய தொலைக்காட்சிகளில் கூட அவருடைய குரலும் அவருடைய நடிப்பும் மிக உன்னதமாக பேசப்பட்ட காலங்கள் உண்டு.
சொல்லும் கண்டேன் சொல்லும் கண்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு நான் பிறந்தபோது அந்த வருடம்தான் எங்களுடைய கிராமத்தில் எங்களுடைய தகப்பனார், மாமனார் மற்றும் உறவர்களுக்கு எல்லாருக்கும் அவர் ஒரு நாடகம் புழக்கியிருந்தார். சாரங்கதாரா என்ற ஒரு நாடகம், இசை நாடகம். அப்போ எங்களோட வீட்டு வளவில் அதுக்கண்டு ஒரு கொட்டகை போட்டு நாடகம் ஒத்திகை நடக்குமாம். அப்போ அந்த நாடகம் பழக்க வைரமுத்து ஐயா, அப்போ நான் தவழ்கிற சின்ன குழந்தை, அந்த நேரத்தில் அவர் தன்னுடைய மடியில் என்ன வச்சு கொண்டு தான் நாடகமே பழக்குவார். இது அம்மா எங்களுக்கு பிறகு காலத்துக்கு பிறகு சொல்லிகளை தான் தெரிஞ்சது. அந்த நாடகம் அரங்கேற்றின பிறகு அவருக்கும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்குமான உறவு ஒரு நெருக்கமான உறவாக இருந்தது. சுக துக்கங்கள் எல்லாம் நாங்கள் குடும்ப ரீதியாக எங்களுடைய உறவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எங்களுடைய அப்பர் காலம் ஆகும் வரைக்கும் அந்த தொடர்புகள் இருந்தது. ஈழத்தின் எல்லா மூல முடக்கு கிராமங்கள் எல்லாம் உலா வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றுகை. உண்மையின்படி ஈழத்தின் இசை நாடக வரலாற்றில் யாரும் எட்டித்தொட முடியாத ஒரு உயரம் அவர். இதுவரையில் யாரும் அவருடைய அந்த உயரத்தை எட்டித்தொட இல்லை.
சரித்திர புராண இதிகாச நாடகங்களை தத்துரூபமாக நடித்து மக்கள் மனங்களில் ஒரு கலைஞனாக இடம் பிடித்துக் கொண்டார். வைரமுத்துவின் அரிச்சந்திரா, அல்லி அர்ஜுனா, பக்தநந்தனார், பவளக்கொடி, அருணகிரிநாதர், ஸ்ரீவள்ளி, சத்தியவான் சாவித்திரி, பூதத்தம்பி ஆகிய நாடகங்கள் மூலம் இலங்கை தமிழர்களை தாண்டி புகழ் பெற்றார்.
எந்த திருவிழாவிலே இத்தனை திருவிழாண்டா அந்த திருவிழாவில் எங்களோட நாடகம் தான் நடக்கும். அப்படி அப்படி அந்த காலத்தில் அவ்வளோ நாடகத்தில் அவ்வளவு மக்கள் அவ்வளோ ஒரு என்ன இவற்றை நடிப்பை பார்க்கணுன்றதில் ஜனங்கள் சரியான ஆர்வமாக இருந்தது. தூரங்களில் வண்டில் கட்டியெல்லாம் அப்படியெல்லாம் பாடுறது எல்லாம் நாங்கள் ஒரு பெரிய அனுபவங்கள்.
எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் நான் எங்கள் வைரமுத்து அண்ணாவை நாங்கள் சந்தித்தோம். அவரோடு நாங்கள் இணைந்து பல மேடைகளில் நாடகங்கள் மற்றது இசை கச்சேரிகள் கூட செய்து செய்திருக்கிறோம். அவர் ஒரு நடிகர் மாத்திரமல்ல, திறமையாக பாடக்கூடியவரும், அதை விட மிருதங்கம், வயலின் இப்படி அந்த அப்படியான வா வாத்தியங்களை வைரமுத்தண்ணா வாசிப்பாருங்கிறது தெரியும். அப்போ எனது கணவர் போய் இப்படி மச்சானு தான் கூப்பிட்றேன், மச்சான் இப்படி வயலின் இல்லை நீ ஒருக்கா வா இன்றைக்கு கச்சேரிக்குன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், ஐயையோ நான் வர மாட்டேன்னா அப்படியெல்லாம் வாசிக்க மாட்டேன். பாருங்கள், அவர் ஒரு திறமையான கலைஞனாக இருந்தும் தன்னை அந்த ஏழ்மைப்படுத்தித்தான் அவர் அதை ஏற்றுக்கொண்டவர். அப்போ சரி செய்தால் நாங்கள் இன்னும் இவ்வளவு நன்றாக நல்லா வாசிக்கிறீங்களே, அப்போ ஏன் நீங்கள் பயந்த நீங்கள் என்று சொல்லி நான் கேட்டேன். ரொம்ப பக்குவமாக எங்களோட சேர்ந்து இணைந்து ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் எங்களோட கச்சேரிக்கு அவர் வாசிச்சாரண்டா. அவர் ஒரு வயலினில் நல்ல கலைஞர், அவர் அப்படியான ஒரு கலைஞர் அவர்.
ஆடுங்கலை வாழ்ந்திடவே அறிஞனென வந்து நடிகருக்குள் திலகமென நடிகருக்குள் மணியென நடிப்புக்கலை தந்த Nadikamani வி வி வைரமுத்து ஐயா. அவரை பற்றி கூறுவதில் நான் பெருமிதம் அடைகிறேன். அன்றும் இன்றும் என்றும் நாடகக்கலையில் அவரது பாத்திரங்கள் பேசப்படும். அவரது நாடகங்களில் என்னை கவர்ந்த வேடங்கள் நூறு வேடங்கள் இருந்தாலும் அரிச்சந்திரன் என்ற வேடம் உலகப்பரப்பில் இனி ஒருவரும் பிறப்பதற்கில்லை என்ற வகையில் எனக்கு மிகவும் கவர்ந்த பாத்திரமாக அவரது அந்தராசி பாத்திரம். பூதத்தம்பி நாடகத்தில் அவர் அந்தராசியாக நடிக்கும் பொழுது மிகவும் ரசனைக்குரியதாகவே இருக்கும். அவர் அந்த பாத்திரத்தில் அவர் இயற்கையாக அந்தராசியாகவே வாழ்ந்திருப்பார். ஆனால் அவருக்கு அந்தராசியின் குணங்கள் இல்லை. இருந்தும் அவர் அதை கற்பனையாக, ஒரு வேறொரு கற்பனையாக அந்த பாத்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் மிகவும் எளிமையானவர், மிகவும் இயல்பானவர், ஒரு ஆடம்பரமற்றவர், ஒரு சிறந்த மனிதன், அடுத்தவர் மீது பொறாமை கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட மிகவும் வல்லவரான அவர் தொடர்பாக பேசுவதில் பெருமை அடைகிறேன். இன்னும் பேச விரும்புகிறேன். அவரது ஆற்றல் மிகவும் அற்புதமான ஆற்றல்.
நடிகமணியின் நாடகங்கள் பல இடங்களில் மேடையேறி இருக்கின்றன. சில இடங்களில் வந்து நாடகங்கள் நடக்க வந்து அதுக்கு அது நாடகத்துக்குரிய ஒரு ஒரு அமௌண்ட் ஒன்று இருக்குத்தானே. அப்போ அந்த அமௌண்ட்டு வாகன செலவுகள், நடிகர்களுக்கான செலவுகள் அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் வந்து போய்க்குள்ள சில வேளையில் நாடகம் முடிஞ்சு போனால் அவங்களோட அவங்களோட கலெக்ஷன் காணாட்டா சில வேளையில் அவங்க காசை குறைச்சி கொடுத்துட்ருவாங்க. அப்போ காசை குறைச்சி கொடுக்கக்குள்ளே ஒன்றும் செய்ய இயலாது. அவர் கொடுக்குற காசை வாங்கி கொண்டு வாரது. வாங்கி கொண்டு வந்து அவர் என்ன செய்கிறேன்டா, முதல் சக நடிகர்களுக்கு அவன் சம்பளங்களை கொடுத்து கொள்வார். அவன் என்ன செய்யணும், அவர்கள் மனம் நோகக்கூடாதுண்டு. இப்போ அவர்களை சம்பளங்கள் கொடுத்து கொண்டு போனால் கடைசியில் அவருக்கு சில வேளைகளில் வெறுங்கையோடான் திரும்ப வேண்டிய கட்டம் வரும். அப்போ அவர் அப்படித்தான் வந்து அந்த காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கையில் அவர் நடிப்பு கலையைத்தான் வளர்த்தவர் ஒழிய அவர் பணத்தை சம்பாதிக்க கொண்ட அந்த நோக்கத்தோடு அவர் அந்த கலையை வளர்க்கையில்.
அது அவருடைய வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை தான். அவருடைய இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. அதனால அவர் இவ்வளவு புகழுக்கும் இதுக்கும் வந்தது காரணம் அதான். அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்த என்றால் எங்களுக்கு ஒரு பெருமை அது.
வைரமுத்து அவர்களின் Harichandra Mayana Kandam இலங்கை வானொலியிலும் பல தடவைகள் ஒலிபரப்பப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் ஒளிபரப்பு செய்த முதல் தமிழ் நாடகமும் ஹரிச்சந்திர மயான காண்டமே. இதனால் தான் வைரமுத்துவின் புகழ் இன்றும் நாம் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
அவர் கூறுவார், அழகே உருவான அழகவல்லி அப்பாவி பூதனுக்கா மனைவி, அந்திராசிக்கல்லவா மனைவியாக இருக்க வேண்டும் என்ற வசனத்தை அவர் வேறொரு பாணியில பேசுவார். அழகே உருவான அழகவல்லி அப்பாவி பூதனுக்கா மனைவி, இந்த அந்திராசிக்கல்லவா மனைவியாக இருக்க வேண்டும் என்று பேசுவார்.
ஐயா நடிகர் திலகம் சிவாஜி ஐயா கூட எங்களோட வைரமுத்து அப்பாவை பாராட்டியிருக்கிறார். இன்னைக்கு உலகப்புகழ் பெற்ற சிவாஜி கணேசன் சொல்லிடும். அந்த உலகப்புகழ் பெற்ற சிவாஜி கணேசனுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் வருவது என்பது எவரால் முடித்து முடியுமா? முடியாது, முடியாது. ஆனால் எங்களை வைரமுத்து அப்பா அதை நிகழ்த்தி காட்டி ஒரு மனிதர்கிட்ட இருக்கக்கூடாத அனைத்து அந்த கழிவு, அந்த அசுத்தமான அனைத்தையும் துறந்தவர். அவருடைய உள்ளதெல்லாம் அனைத்தும் நன்மைதான். அவரோட கதைத்தாலே போதும், அவருடைய சிரி அவருக்கு சிரித்தாலே போதும். உண்மையாக பசி
நாம் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. வைரமுத்து ஐயா அவர்களின் கலை பயணத்தை சுற்றித்தான் ஈழத் தமிழர்களுடைய கலைத்துறையும் இன்றும் பட்டுண்டு கிடக்கிறது. இதற்கு Nadikamani, கலைக்கோமான், நடிப்பிசை சக்கரவர்த்தி, நாடக தீபம், முத்தமிழ் வித்தகர், நவரச திலகம், நாடகவேந்தன், கலாநிதி என பல பட்டங்கள் இன்றும் அவரை அழகுபடுத்தியுள்ளன.
இது ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், அடுத்த கலைஞனை உயர்த்தி விடுகின்ற ஒரு உயரிய பண்பு அவர்கிட்ட இருந்தது. அந்த நாடகத்தை நாங்கள் இங்கே ஒரு இடத்துல போட்டிக்காக போட்டபோது வைரமுத்து ஐயா அதுக்கு நடுவராக வந்திருந்தார். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் எங்களுடைய நாடகம் முதலாவது பரிசு பெற்றுக்கொண்டது, சிறந்த நடிகர் என்ற விருது எனக்கு கிடைச்சது. அந்த விருதை அந்த மிக பெரும் ஆளுமையின் கரங்களால் கிடை பெற்றுக்கொள்கின்ற ஒரு பேரை பெற்ற ஒரு பெருமை எனக்கு இருக்கு.
எனது தந்தையார் அவரது நாடகத்திற்கு ஹார்மோனியம் வாசிப்பதால் வைரமுத்து அப்பாவின் ஹரிச்சந்திர மயான கண்டத்தை பல மேடைகளில் நான் தந்தையாரோட தந்தையாரோடு சென்று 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 பார்ப்பதால் வைரமுத்து அப்பாவுக்கு என்ன சரியான பிரியம். என்ன என்ன எனது தந்தையாரையும் ஐயாண்டு தான் கூப்பிடுவார், என்னையும் ஐயாண்டு தான். நான் சின்ன பையன் சின்ன பையன் இருந்தாலும் ஐயா இங்கே வாங்க ஐயாண்டான் கூப்பிடுவார்.
மற்றது பொய் பேச மாட்டார். ஆனால் வாழ்க்கையிலே பொய் சொல்ல மாட்டார். வாழ்க்கையிலும் இல்லை, நாடகங்களும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சுகமான ஒரு கலைஞன்.
வைரமுத்து ஐயா அவர்கள் இறுதி வரை கலைத்துறைக்கு சிகரமாகவே.
கலைஞர்கள் ஆழமாக நேசிக்கப்பட வேண்டியவர்கள், எங்கள் கலைஞர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், எங்கள் கலைஞர்கள் என்றென்றும் மதிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த மண்ணினுடைய பாரம்பரியம், அந்த மண்ணினுடைய தேசியம், இந்த மக்களுடைய தேசிய வாழ்வு என்று என்பவற்றை நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டுமென்றால் எங்களுடைய கலைஞர்கள், எங்களுக்காக வாழ்ந்தவர்கள், எங்களுடைய மண்ணிலே எங்களோடு நினைத்து இருந்தவர்களை எல்லாம் நாங்கள் நினைவிலே கொள்ள வேண்டிய மிகப்பெரிய காலம். ஆகவே வி.வி.வைரமுத்து ஐயா அவர்கள் எங்கள் மண்ணினுடைய சொத்து. அவர் இந்த மண்ணோடும் மக்களோடும் வாழ்ந்த ஒருவர். அவர் வாழ்ந்த காலங்களில் இந்த மண்ணிலே கலை உலகமூடாக மக்களை கட்டி போட்ட மிகப்பெரிய ஒரு கலைஞன், நடிப்பு சக்கரவர்த்தி. இவருடைய அந்த நடிப்பும் ஆற்றலும் இவருடைய திறமையும் இன்னும் இன்னும் பல பேருடைய எண்ணங்களுக்கூடாக செயல்களுக்கூடாக இந்த மண்ணிலே வளர்ந்து கொண்டே இருக்கும். கலை பாரம்பரியத்தினுடைய சொந்தக்காரனான வைரமுத்து ஐயா அவர்கள் அவர்களை நாங்கள் நினைவிலே கொள்ளுகின்றோம். அடுத்த பரம்பரை அதை தொடர்ந்து வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அதே நேரம் அவருடைய நினைவுகள் என்றென்றும் எங்களோடு நிலைத்திருக்க இறைவனையும் மன்றாடுகிறோம்.
காலங்கள் உருண்டோடலாம், எங்கள் தலைமுறைகள் மாறிக்கொண்டு போகலாம். இன்று நூற்றாண்டு தொட்டு நிற்கும் கலாநிதி வி.வி.வைரமுத்து ஐயா அவர்களின் இந்த கணத்தில் அவருக்கு நூற்றாண்டு விழாவில் மகுடம் சூட்டுவதில் பெருமை கொள்கின்றது ஐரோப்பிய மதிப்பளிப்பு கழகம்.